இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
காலை வாரும் உடன்பிறப்புகள் கை நழுவும் வெற்றி, நம்பிக்கை இழந்த முதல்வர். அதிமுக பாஜக கூட்டணி நூத்தி எண்பத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு, முன்னணி அச்சு ஊடகம் செய்தி வெளியீடு. மதுரையில நம்ம முதலமைச்சர் இருக்கின்றார். அவரு கண்ணில் படுற மாதிரி இந்த போஸ்டர் அங்கே ஒட்டப்பட்டிருக்கிறது. பத்திரிகை விற்பதற்காக கடையில மாட்டி தொங்க விட்டுருக்காங்க. முதல்வர் கண்டிப்பாக அதை பார்த்துருப்பாரு. ஆனா இந்த பத்திரிகை செய்தியை பார்த்து தானா மதுரையில போயிட்டு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியிருப்பாரு. ஆனா வேற சில காரணங்கள் இருக்கும்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல்ல மதுரை மண்டலத்தை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் காலை வாரிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதுக்கான உதாரணத்தை பின்னாடி சொல்றேன். இப்போ மதுரை மண்டலத்துல திமுக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருந்தா சென்னையை விட்டுட்டு எதற்காக மதுரையில போயிட்டு பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு முதன்முறையாக மதுரை மண்டலத்துல போய் திமுக பொதுக்குழுவை கூட்டி இருக்கிறது. நாற்பத்தெட்டு வருடங்களுக்கு பிறகாக மதுரையில எதற்காக பொதுக்குழுவை கூட்டணும்? மதுரை மண்டலத்துல நாம வெற்றி பெறுவோம் என்றால் அங்க போக தேவையில்லையே. திமுக எப்போதெல்லாம் நாம தோத்துருவோம் அப்படின்ற எண்ணம் வருகிறதோ அந்த தருணத்துல எல்லாம் வந்து மதுரையில போய் தான் பொதுக்குழுவை கூட்டுறாங்க. சரி, பொதுக்குழுவை கூட்டின உடனே அந்த மண்டலங்கள்ல திமுக வெற்றி பெற்றிருக்குதா, வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது மதுரை மண்டலமானது திமுகவுக்கு மரண அடியை தான் தந்திருக்கிறது. இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டினாவே அன்றைய காலகட்டத்தில் அதிமுக பலமா இருக்குது, இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுக்கொண்டே வருகிறது. மதுரை இடைத்தேர்தலில் மாயத்தேவர் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் அதிமுக சார்பில். அதனால நாம சென்னையிலே பொதுக்குழுவை கூட்டு இருந்தா சரி கிடையாதுன்னு சொல்லிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மதுரையில போய் பொதுக்குழு கூட்டுது திமுக. ஆனா அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தோத்து அதிமுக வெற்றி பெறுகிறது. இன்னைக்கும் அதே பயத்தின் காரணமாகத்தான் மதுரையில போய் திமுக பொதுக்குழுவை கூட்டி இருக்கிறது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, கொங்கு மண்டலமும் சரி, தென் மண்டலங்களும் சரி, கை கொடுக்கவே இல்லை. அப்பா தென் மண்டலத்துல நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்றிருக்குதே அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிமுக ஓட்டு பாஜக ஓட்டு ரெண்டுத்தையும் கூட்டி பாருங்க, அதுல இருந்து ஒரு பத்து சதவீத வாக்குகள் கூட கழிச்சிடுங்க. ஏன்னா திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறது, நடைபெற போகின்ற சட்டமன்ற தேர்தலில் பணங்களை வாரி இறைப்பாங்க. அதனால அதிமுக பாஜகவுக்கு விழுந்த ஓட்டுல ஒரு பத்து சதவீதம் குறைஞ்சிட்டா கூட திமுகவால் அதன் கூட்டணி கட்சிகளால் அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்த பிறகு தென் மண்டலத்துல வெற்றி பெறவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலா கிடையாது, டிடிவி தினகரன் கிடையாது. ஆனா மதுரை மண்டலத்தில் இருந்த பத்து தொகுதியில அஞ்சு தொகுதி திமுக, அஞ்சு தொகுதி அதிமுக. கடும் அதிருப்தி இருக்கின்ற தருணத்திலேயே அதிமுக பாஜக கூட்டணி தென் மண்டலத்துல அள்ளி இருக்கிறது. அதுலயும் இன்னைக்கு திமுகவுடைய உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளப்பறையே பண்றாங்க.
திமுக கட்சி விட்டு நிறைய பேரை நீக்குது. ஆனா எந்த மண்டலத்துல நீக்குது தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே வந்து மதுரை மண்டலத்துல தான் நீக்குது. அந்த அளவுக்கு மதுரையில வந்து பாத்தீங்கன்னா உடன்பிறப்புகளுக்குள்ள உட்கட்சி பூசல் அதிகம். நம்முடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள், நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட போறாரு. அதற்காக முப்பத்தோராம் தேதியே மதுரை வருகின்றார். அவரை வரவேற்பதற்காக சிறப்பான ஏற்பாடு செய்யணும். அதனால மதுரை மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி நிர்வாகிகளும் அழைத்து ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாரு. ஆனா மதுரை மேயர் இந்திராணி அவர்கள் என்ன பண்றாங்க, பொன் வசந்த் அவங்க கணவருடன் சேர்ந்துகிட்டு மாநகராட்சி கூட்டத்தை நடத்துறாங்க. மாநகராட்சியில் இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்கள் அத்தனை பேரும் மாநகராட்சியினுடைய கூட்டத்துக்கு வந்தாகணும் அப்படின்னு உத்தரவும் போடுறாங்க. ஒரு பக்கம் அமைச்சர் முதல்வரை வரவேற்பதற்காக ஆலோசனை கூட்டத்தை போடுறாரு. ஆனா மேயர் அடங்காம வந்து பாத்தீங்கன்னா கணவர் பொன் வசந்த் சொல்றாரு என்பதற்காக மாநகராட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க. கவுன்சிலர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி கூட்டத்துக்கு போறாங்க. அதிமுக கவுன்சிலர்களும் வராங்க. உடனடியாக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மேயரை கூப்பிட்டு, என்னம்மா நீ மேயரு, நம்ம ஸ்டாலின் ஐயா வரத்துக்கு ரெண்டு நாள் தான் இருக்கிறது, அதுக்குள்ள என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டம் போடுறோம். ஆனா நீ என்னடான்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிற, உங்க வீட்டுக்காரனுக்கு என்ன நினப்பு அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக திமுக கவுன்சிலர் எல்லாம் பதற அடித்து கொண்டு மாநகராட்சி கூட்டத்திலிருந்து வெளியேறி பத்திரப்பதிவுத்துறை அமைச்சருடைய ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து சேர்றாங்க. அதிமுக கவுன்சிலருடைய உதவியின் காரணமாக மாநகராட்சி கூட்டத்தை நடத்தி முடிக்கிறாரு மேயரு. சோ பிறகு தலைமைக்கு இந்த செய்தி போது மேயருடைய கணவர் பொன் வசந்த் அவர்களே வந்து கட்சி விட்டே தூக்குறாங்க. அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே தூக்குறாங்க. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆதரவாளர். சரி, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அமைச்சருக்கும் மேயருக்கும் இருக்கக்கூடிய உரசல், அமைச்சருக்கும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உரசல். அதன் காரணமாக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாங்கன்றதுக்காக மாநகராட்சி கூட்டத்தை கூட்டிட்டாங்க. ஆனா நேத்து நம்ம முதல்வர் மதுரை போறாரு. ஆனா போகின்ற தருணத்துல திமுகவினுடைய மாநில ஐடி விங்ஸினுடைய துணை செயலாளரை பதவியிலிருந்து தூக்குறாங்க. உடனடியாக துரைமுருகன் அறிவிப்பு வெளியிடுகின்றார். என்ன அறிவிப்புன்னு பார்க்கும்போது, கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார் ஐடி விங்ஸினுடைய துணை செயலாளர் இலக்குவன், அதனால அவரை கட்சி விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் எந்த பகுதியை சார்ந்தவர்? மாநில ஐடி விங்ஸினுடைய துணை செயலாளர். பார்த்துக்கோங்க.
அப்போ செயலாளர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா டிஆர்பி ராஜா. ஸோ அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இலக்குவனே வந்து பார்த்தீங்கன்னா தூக்குறாங்க. அவரும் மதுரை மண்டலத்தை சார்ந்தவர். அவரும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய நெருங்கிய விசுவாசி. அது மட்டும் கிடையாது, மதுரையில் இருந்த முன்னாள் மேயர் அவரையும் கட்சி விட்டு தூக்குறாங்க. ஸோ மொத்தமாக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து மதுரை மண்டலத்தை தூக்கிட்டு மொத்த பொறுப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா கோ தளபதி மாவட்ட செயலாளர்கிட்டையும், அதோடு போச்சுன்னா நம்முடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கிட்டையும் கொடுத்துருது திமுக. இப்போ மதுரையினுடைய அடையாளம் யார் தெரியுமா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய குடும்பம் தான். நம்முடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நிறைய பணம் வச்சுங்கிறாரு. அவர் மீண்டும் பணம் கொடுத்து ஜெயிச்சிருவார். ஆனால் பணம் கொடுக்காம மதுரை மக்களுடைய அன்பை பெற்று வெற்றி பெறக்கூடியவர் யாரு? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான். பணமே கொடுக்காம ரெண்டு தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றார். இப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மதுரைக்கு அடையாளம் என்றால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் அவருடைய ஆதரவாளரும் அவங்க குடும்பம் தான் மதுரைக்கான அடையாளம். அவங்களையே ஒட்டு மொத்தமாக ஓரம் கட்டியிருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக பெருசா வெற்றி பெறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக பாஜக கூட்டணி இணைந்தில்லை. ஆனா மீண்டும் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி இணைந்திருக்கிறது. ஸோ கட்சிக்காரன் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா நீயா நானா என்று ஏகத்துக்கு பிரிந்திருக்கின்றான். அதனால இவனை எவனையுமே நம்ப முடியாதுப்பா. நம்ம கொங்கு மண்டலத்தையும் பலப்படுத்தணும், அதே மாதிரி தென் மண்டலத்தையும் பலப்படுத்தணும். அதனால பொதுக்குழுவை மதுரையில போடுறா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மதுரைக்கு போனாரு. இந்த கழக உடன்பிறப்புகள் மீது முதல்வருக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு நிகழ்வும் மதுரையில நடந்திருக்கிறது. நம்முடைய முதல்வருடைய அண்ணன் மு க அழகிரி எலியும் பூனையுமாகத்தான் இருந்தாங்க. ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா பழங்காநத்தத்தில் இருக்கக்கூடிய மு க அழகிரி அவருடைய வீட்டுக்கு போனாரு. சால்வை அணிவித்து மு க அழகிரி அவர்கள் முதல்வரை வரவேற்றாரு. ஸோ இரவு உணவு அங்கேயே உண்டு இருக்கின்றார். மு க அழகிரியுடைய மகனை வந்து பாத்தீங்கன்னா சந்தித்திருக்கின்றார். ஸோ நலம் விசாரித்திருக்கின்றார். இதெல்லாம் என்ன சிமிஞ்சை தருகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. இப்போ யாருடைய ஆதரவாளர் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்வாங்கன்னு தெரியாது. அதனால மு க அழகிரி கிட்டையும் நெருக்கம் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மு க அழகிரி அவர்களை சந்தித்து அவருடன் புகைப்படம் எடுத்துக்கிட்டு இரவு அங்கேயே உணவு கொண்டு அதற்கு பிறகுதான் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ மதுரை மண்டலம் கைவிட்டு போய்விடுமோ என்ற கவலை. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணி நூத்தி எண்பத்தி ஆறு தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வருகின்ற கருத்து கணிப்புகள் முதல்வருக்கு தூக்கத்தை கெடுக்காதா? அதனால தான் மதுரையிலேயே போயிட்டு பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை கூட்டி இருக்கிறாரு.
சரி, கொங்கு மண்டலம் நம்முடைய செந்தில் பாலாஜியை போட்டாங்க. அவர் ஒரு கள போராளி, கோயம்புத்தூர் அவர் தயார் பண்ணிட்டு இருக்கின்றாரு. ஆனாலும் அங்கிருந்து வந்த ரிப்போர்ட்டுகள், குறிப்பாக நம்முடைய கோலாகல சீனிவாஸ் அவர்கள் போட்ட ரிப்போர்ட்டை பார்க்கும்பொழுது கருத்து கணிப்படுத்து அங்கேயும் திமுகவுக்கு மரண அடிதான். மொத்தத்தில் கோலாகல சீனிவாஸ் அவர்கள் கருத்து கணிப்படுத்ததிலே வந்து டெல்டா மாவட்டங்கள் மட்டும்தான் திமுகவுக்கு கை கொடுக்குது. வடக்கு மண்டலங்கள் கூட கைவிட்டு போகுது. துரைமுருகன் அவர்கள் கூட அந்த இடத்துல மீண்டும் நின்றாரா வெற்றி பெறுவாரா என்பதே சந்தேகக்குரியதாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, மதுரையில நம்ம விஜய் அவர்கள் போட்டி போடுவதாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, திமுக மதுரைக்கு தந்த வாக்குறுதியை எதையுமே நிறைவேற்றவே இல்லை. நம்முடைய ஆர் பி உதயகுமார் அவர்களாக இருந்தாலும் சரி, செல்லூர் ராஜு அவர்களாக இருந்தாலும் சரி, முதல்வர் மதுரை வருகின்றார் என்று சொன்ன பிறகு அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஆனால் மேக்சிமம் எந்த ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. நாம தான் இதை முதல்ல பேசுகிறோம். என்ன தெரியுமா, முல்லை பெரியாறு அணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியை தண்ணி தேக்கிக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கிச்சு. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்காக அதிமுக மெனக்கிட்டது. நூற்றி நாற்பத்தி ஏழு அடி வரைக்கும் உயர்த்திக்கிட்டாங்க. ஆனால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக உயர்த்துவதற்குள்ளாக அதிமுக ஆட்சி போயிடுச்சு, திமுக ஆட்சி வந்தது. ஆனால் இதுவரைக்கும் அந்த முல்லை பெரியாறு அணையில நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீர் உயர்த்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு இல்லையா, அதை நடைமுறைப்படுத்த சொல்லி நம்முடைய பினராயி விஜயன் அவர்களை என்றைக்காவது சந்தித்திருக்கின்றாரா நம்ம முதல்வர்? இல்ல சென்னையில தொகுதி மறுவரை என்று சொல்லிட்டு வாங்கப்பா பிற மாநில முதலமைச்சர்களாம் சொல்லிவிட்டு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை அழைத்தாங்க. அந்த கூட்டத்துல நம்ம முதல்வர் அழைத்ததுக்காக கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் வந்தார். உங்க எல்லாருக்குமே தெரியும். அவரு சென்னையில பேட்டியளிக்கின்ற போது மேகதாது அணை கட்டுவோம், தமிழகத்துக்கு தண்ணீர் தருவோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, என்னங்க காவிரியில தண்ணியே திறந்து விட மாட்டீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கின்ற பொழுது, முதல்வரே தண்ணி கேட்கல, நீங்க ஏங்க தண்ணி கேட்குறீங்க அப்படின்னு வந்து சென்னையில அதிகாரமாக வந்து பாத்தீங்கன்னா பேட்டியளிச்சுட்டு போறாரு. உங்களால என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மேகதாது அணை கட்ட முடியாது, நாங்க இருக்கிற வரைக்கும். துணை முதல்வரை கூப்பிட்டோம், அவர் மரியாதையா வந்து பாத்தீங்கன்னா தொகுதி மறுவரை மட்டும் பேசி போயிருக்கலாம். ஆனா மேகதாது அணை பற்றி ஏன் பேசினாருன்னு தெரியல, கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு வாயே திறக்கல. காவிரியிலிருந்து இது வரைக்கும் முதல்வர் தண்ணி திறந்து விடணும்னு சொல்லிட்டு இந்த நான்கு வருஷத்துல ஒரே ஒரு முறையாவது வாய் திறந்து கேட்டிருக்கின்றாரா? மத்திய அரசாங்கமானது வலியுறுத்த வேண்டும், காவிரி மேலாண்மை வாரியமானது தண்ணி திறந்து விடுறதுக்காக அழுத்தம் தரணும், இதைத்தான் அதிகாரிகள் மூலமாக பேசுவாரே கண்டி, கடிதம் மூலமாக சொல்லுவாரே கண்டி. ஆனா ஒரே ஒரு முறை கூட கர்நாடகா அடம் பிடிக்குது, இந்த அடத்துக்கு தமிழகம் அடிப்பணியாது, காவிரியில் தண்ணி திறந்து விடணும் அப்படின்னு ஒரே ஒரு முறையாவது கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றாரா? இவரு மக்களுக்கான முதலமைச்சரா?
அது மட்டும் கிடையாது, இந்த முல்லை பெரியாறு அணை விஷயத்துல பினராயி விஜயன் அவர்கள் சென்னையும் வந்தாரு, நம்ம முதல்வர் கேரளாவும் போனார். எப்பயாவது பேசியிருக்காங்களா? உச்ச நீதிமன்றமானது பேபி அணையை பலப்படுத்த சொல்லி உத்தரவிட்டிருக்குது, மரங்களை வெட்டலாம் என்று சொல்லிருக்குது. இது வரைக்கும் பேபி அணையை பலப்படுத்திட்டாரா? மழைக்காலம் வந்தாச்சு, இப்போதானே தண்ணீர் அதிகமாக தேக்கணும். ஸோ மக்கள் நலனெல்லாம் விட்டுட்டு நம்ம முதல்வர் தன்னுடைய மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டுமே மதுரையை நோக்கி வந்திருக்கின்றார். செல்லூர் ராஜு அவர் சொல்றார், நாங்கள் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு கோடியில முல்லை பெரியாறு மதுரை கூட்டு குடிநீர் திட்டத்தை தொடங்கணும். ஆனால் அதிமுக தொடங்கினாங்களே என்பதற்காக காழ்ப்புணர்ச்சி காரணமாக அதை கிடப்பில் போட்டிருக்கீங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயா கூட வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்தின் மதிப்பீடை அதிகரிச்சிங்க, ஒரு நானூறு கோடி அதிகரிச்சிங்க. ஆனால் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டதா? இல்லை மதுரைக்கு தந்த எந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றிருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் பூங்கா வரும்னு சொன்னீங்க, எங்க வந்துச்சு? ஸோ மதுரை மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆட்சியா இருக்குது. தண்ணியும் கொடுக்க மாட்டீங்க, சாலை வசதியும் சரி கிடையாது, வேலை வாய்ப்பும் கிடையாது, சென்னை நோக்கி தான் வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் மதுரை மக்களை தொடர்ச்சியாக வஞ்சித்து விட்டு எதற்காகப்பா நீங்கள் மதுரையை நோக்கி வரீங்க அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்களும் சரி, இரண்டாவது ஆர் பி உதயகுமார் அவர்களும் அந்த பகுதியினுடைய பிரதிநிதியாக இருந்து முதல்வர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நம்ம முதல்வரை மக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்க வேண்டும் என்பதற்காகவே வந்து டாடா ஏஸ் மூலமாக மக்களை சாரசாரையாக அழைத்து வந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக மதுரையே ஸ்தம்பித்து விட்டது. அது மட்டும் கிடையாது, நம்ம முதலமைச்சர் வந்து தமிழகத்தினுடைய பிரதிநிதி, அவர் ரோட் ஷோவே நடத்த வேண்டியதே கிடையாது. தமிழகம் நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. இப்படி நான்கு மண்டலமாக தமிழகம் பிரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தருணத்துல முதல்வர் ஒரு வருடத்துல மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு மண்டலத்திலும் ஆய்வு கூட்டம் நடத்தியிருந்தால் எதற்காக ரோட் ஷோ நடத்த வேண்டிய கட்டாயம் வரப்போகுது? இவர் என்ன பிரதமரா? ஏம்பா, நம்ம இந்தியாவில் யூனியன் பிரதேசங்களுடன் சேர்த்து முப்பத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது. அஞ்சு வருஷம் தான் ஆட்சியில் இருப்பார் நம்ம பிரதமர். அதனால வருஷத்துக்கு ஒரு மாநிலம் என்று போனா கூட, இல்லை மூணு மாசத்துக்கு ஒரு மாநிலத்துக்கு பயணம் போனா கூட மீண்டும் அதே மாநிலத்துக்கு போக முடியாது. அதனால ஒரு மாநிலத்துக்கு பிரதமர் வருகின்றார் என்றால் அவரை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் அந்த கட்சிக்கும் அதிகாரிகளுக்கும் அமைச்சர் பெருமக்களும் இருக்குது. அதனால பிரதமர் ஒரு மாநிலத்துக்கு வராருன்னா அவர் ரோட் ஷோ நடத்தலாம், தப்பு கிடையாது. அஞ்சு வருஷத்துல அடுத்தது எப்போ வருவாருன்னு தெரியாது. முப்பத்தெட்டு மாநிலத்துக்கும் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார் பிரதமர். நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால பிரதமரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து ஒரு மாநிலத்துக்கு அடிக்கடி வர முடியாது. இப்படி அடிக்கடி வராதவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன்பாக ரோட் ஷோ நடத்தலாம், அதிக மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் அந்த மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, அவர் ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்டலத்திலும் ஆய்வு கூட்டம் போடலாம். அப்படி ஆய்வு கூட்டம் போட்டு பிரச்சனைகளை தீர்க்கலாம். ஆனால் என்னமோ வந்து ஃபாரின்லேருந்து வந்த மாதிரி, இல்லை டெல்லியிலிருந்து தமிழகம் வந்த மாதிரி, ரோட் ஷோ நடத்துறாருன்னா இவரு எந்த மண்டலத்துக்கும் சரி இந்த நான்காண்டு காலத்துல ஆய்வு கூட்டத்துக்கு போல. ஸோ சில மண்டலத்துக்கு ஆய்வு கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. ஆனா அவரு மதுரை மண்டலத்துக்கு ஆய்வு கூட்டத்துக்கு வந்திருந்தாலும் இப்ப ரோட் ஷோ நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன? மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. இந்த ரோட் ஷோவே வந்து பாத்தீங்கன்னா மக்களை சந்திக்காத காரணத்தினால ஆட்சி முடிகின்ற தருணத்திலேயாவது நம்ம சந்திப்போம் அப்படின்றதுக்காக இப்ப முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ரோட் ஷோ நடத்தி இருக்கிறாரு. மக்களை ஏமாற்றுகின்ற விஷயம் இல்லையா? மக்களை தன்னிச்சையாக வந்து பாத்தீங்கன்னா முதல்வரும் சந்திக்கிறாரு. முதல்வரை பார்க்க வேண்டும் என்பதற்காக தன்னிச்சையாக மக்களும் ஒன்று திரண்டு வருகின்றார்கள் என்ற ஒரு நிலை இருந்தா ஏன் டாடா ஏஸ்ல போய் ஆட்களை கொண்டு வரணும்? ஏன் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்? ஏன் வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்? அதனால மக்கள் கடும் அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. நம்ம முதல்வர் அவர்கள் மதுரையில ரோட் ஷோ நடத்தி கொண்டிருக்கிற அந்த தருணத்துல தமிழகத்துல ஒரே நாள்ல பத்து பாலியல் அத்துமீறல்கள் நடந்திருக்கு. அந்த பத்து பாலியல் அத்துமீறல்கள் நடப்பதுக்கு என்ன காரணம்? காவல்துறையினுடைய மெத்தன போக்கா, இல்ல அண்ணாமலை அவர்கள் காவல்துறையினுடைய கைகளை கட்டிட்டாங்க, ஆளுங்கட்சிக்கு அடிமையா இருக்கிறது, அதனாலதான் சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாரு, அதுதான் காரணமா? ஸோ மொத்தத்துல தன் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை தோல்வியடைந்திருக்கிறது, ஒட்டுமொத்த துறையும் தோல்வியடைந்திருக்கிறது. கட்சிக்காரங்களும் அமைச்சர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஆவர்த்தனம் செய்கின்றார்கள். முன்னணி கட்சியினுடைய தலைவர்கள் மீது வழக்குகள் இருக்குது. எப்போது விசாரணை அமைப்புகள் வருமோ, எப்போது கைது நடவடிக்கை ஏற்படுமோ தெரியாது. அதனால நாமளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்டலத்துக்காக போய் ரோட் ஷோ நடத்துவோம் அப்படின்னு கட்சி கழக கண்மணிகள் மீது நம்பிக்கை அற்று நம்பிக்கை இழந்து மதுரையில் ரோட் ஷோ நடத்துறாருப்பா. ஆனால் மதுரையானது திமுகவுக்கு வசமாகாது. திமுக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியினால வீழ்த்தப்படும் அப்படின்னு தான் அந்த பத்திரிகை செய்தியானது நூற்றி எண்பத்தாறு தொகுதியில் அதிமுக பாஜக வெற்றி வாய்ப்பு என்று போட்டு உறுதிப்படுத்தி இருக்கிறது. என்ன நடக்க போகுது என்று பார்க்கலாம். வெளி உலகத்திலிருந்து வந்தவர் போன்று மதுரையில் ரோட் ஷோ நடத்தி இருக்கின்றார். மக்களுடன் மக்களாக இருக்க வேண்டிய முதலமைச்சர் இது செய்யலாமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.